Online astro TV நேயர்கள் மற்றும் சஸ்டிக் குரூப் ஆஃப் கம்பெனிஸுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ஐயாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சஸ்டிக் குரூப்பில் நிறையா நிறுவனங்கள் இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த வகையில் சஸ்டிக் வெல்னஸ் கேர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து நம்ம நடத்திகிட்டு இருக்கோம். இந்த நிறுவனத்தின் மூலமாக மனிதர்கள் வாழ்க்கையில் நல்ல முறையில் வாழணுன்னா, ஒரு வெல்னஸ்ஸாக ஒரு நல்வாழ்வு அவங்களுக்கு அமையணுன்னா, ஜோதிட ரீதியாகவும் சரி நிறையா விஷயங்களை தெரிந்து கொண்டு அவங்க வாழ்க்கையை சரியாக அமைச்சு கொள்ள முடியும். அப்படி அமைத்து கொள்வதற்காக நம்ம நிறையா பயிற்சிகள் வந்து நம்மளுடைய வெல்னஸ் கேர் மூலிமா கொடுத்துட்ருக்கோம். அதனுடைய ஒரு முதல் முயற்சியாக நம்மளுடைய ஏற்கனவே படித்த மாணவர்களுக்காகவும் அந்த மாணவர்களுடைய குழந்தைகளுடைய வளர்ப்பிற்காகவும் பேரண்டிங் வகுப்பு அப்படிங்கிறத நான் கண்டக்ட் பண்ண போகிறேன். ஸோ ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைய லைஃப்பில் ப்ராப்பராக நம்ம செட்டில் பண்ணணும். அப்போ அந்த குழந்தையோட வளர்ப்பு வந்து எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கார்ப்பரேட் லெவலில் பேரண்டிங் கிளாஸஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஒரு அஸ்ட்ராலஜி பேக்ரவுண்ட்லேருந்து வந்த நான் இந்த குழந்தை வளர்ப்பை எப்படி நான் எடுத்துகிட்டு போக போகிறேன், எப்படிப்பட்ட ஒரு வகுப்பாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன்னா, அஸ்ட்ராலஜிக்கல் விஷயங்களை பேஸ் பண்ணியும் அதே மாதிரி ஜென்ரலாக ஒரு குழந்தைங்களோட கேரக்டரை சைக்காலஜிக்கலாக எப்படி அணுகணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணியும் இந்த குழந்தை வளர்ப்பு பயிற்சி வந்து உங்களுக்காக கொடுக்க போகிறேன். ஸோ இந்த பயிற்சியில் யாரெல்லாம் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, புதுசாக கல்யாணம் ஆகி இப்போ குழந்தை பெற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் எப்படி அந்த குழந்தையை வளர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறவங்க கற்றுக்கலாம். ஆல்ரெடி இப்போ நிறையா குழந்தைங்க வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பாங்க உங்கள் வீட்டில். அந்த குழந்தைகள் உங்களுக்கு சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து எந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு எப்படி பயிற்சி கொடுத்து அவங்கள நல்லா படிக்க வைக்கிறது. ஸோ அது இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து குழந்தைங்களோட சொல் பேச்சு கேட்காம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி சரி பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா சிறப்பம்சங்களை நான் உள்ளடக்கிய ஒரு சிலபஸாக இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ முதல்ல நம்ம வந்து இந்த குழந்தை வளர்ப்பு பயிற்சியில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தையோடைய கேரக்டர் அனலைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது குணநலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த வகுப்பில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது குணநலன் அப்படிங்கிறது வந்து பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு சைக்காலஜி டாக்டர்கிட்ட போனோம்னா அவங்க அந்த குழந்தையோட பேசி கவுன்சிலிங் கொடுத்து அந்த குழந்தைக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அந்த குழந்தை ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கா, இல்லை அந்த குழந்தை வந்து ரொம்ப டல்லாக இருக்கா, ஞாபக சக்தி குறைபாடாக இருக்கா, இல்லை என்ன மாதிரி தன்மையில் அந்த குழந்தையோட கேரக்டர் இருக்குன்னு அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த விஷயத்தை ரொம்ப சிம்பிளிஃபைடாக நம்ம ஜாதகம் பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஜாதகத்தின் மூலிமா என்ன பண்ண முடியும்னா, ஒரு குழந்தையோட கேரக்டர் என்ன, குணநலன் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சில குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கும், சொல் பேச்சு கேட்காது, முன்கோபமாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களை எப்படி நம்ம அணுகணும், அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை சொல்லி போதிக்கணும், அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வகுப்பில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அப்போ முதல்ல வந்து குணநலனை கண்டுபிடிப்பது எப்படி அப்படிங்கிற விஷயம் தான் அந்த சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு வரப்போகுது. இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த குழந்தையோட குணம் என்ன வருதோ அது அதை தான் நீங்கள் வந்து அந்த குழந்தையோட வளர்ப்பில் முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு குணம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுடைய எண்ட் ஆஃப் the life வரைக்குமே அந்த கேரக்டர் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அப்போ இன்பில்ட்டாகவே அவங்க பிறப்பும் பிறக்கும்போது அவங்க டெஸ்டினி அடிப்படையில், அவங்க கர்மா அடிப்படையில் என்ன குணநலன் வருதோ அந்த கேரக்டரை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் முதல்ல வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஹெல்த் ஃபேக்டர், உடல் நலம், இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த குணநலம் அப்படிங்கிறதுலையே நம்ம மனநலம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருவேன். அவங்களுடைய மனநலம் சிறப்பாக இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் அந்த வகுப்புலேயே நான் சொல்லிவிடுவேன். ரெண்டாவது விஷயம் உடல் நலம், ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுடைய மனநலம் வந்து என்ன மாதிரியான கேரக்டர் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ரெண்டாவது அவங்க உடல் ரீதியாக எந்த மாதிரியான தொந்தரவுகள் அவங்களுக்கு வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு பேரண்ட்டாக தன்னோட குழந்தைக்கு மழையில் நனைஞ்சால் சளி பிடிக்குமா, அல்லது அந்த குழந்தை வந்து எந்த விஷயத்தால் அஃபெக்ட் ஆகும், இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குமா அந்த உடம்புல, எந்த ஆர்கன் வந்து வீக்காக இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எந்த மாதிரி விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அவங்களுக்கு உடல் நலத்தில் ரொம்ப கேர் பண்ணணும். ஸோ அது ப்ராக்டிக்கல் லைஃப்பில் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து தேவையான செக்கப்ஸு, தேவையான தடுப்பூசிகள் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். இதை ஜாதக ரீதியாகவே அவங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்த் ப்ராப்ளம் வரும்னு நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ப்ராக்டிக்கலாக அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு எந்த பொருள் சாப்பிடணும், எந்த பொருள் சாப்பிடக்கூடாது, அந்த என்விரான்மெண்டல் ஃபேக்டருக்கு ஏற்ற மாதிரி எப்படி தன்னுடைய உடம்பை பார்த்துக்கணும், இது எல்லாத்தையுமே வந்து இந்த உடல்நலம் அப்படிங்கிற கேட்டகரியில் தெளிவாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பேரண்டிங்கில் இந்த ரெண்டாவது விஷயம் உடல்நலம், ஹெல்த் ஃபேக்டர், அது வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா அவங்களுடைய படிப்பு, அதாவது எஜுகேஷன். அதாவது படிப்பு பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லாருக்குமே வந்து ஒரு கனவு இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ்க்கு வந்து பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, அவங்களால நிறைவேற்றிக்க முடியாத, அவங்க ஆசைப்பட்டு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் தன்னோட குழந்தைகள் மூலிமா நிறைவேற்றிக்கணும்னு நினைப்பாங்க. அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். அந்த மாதிரி தாட் ப்ராசஸ்குள்ளே போகக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே அவங்க டெஸ்டினி அடிப்படையில் எந்த விஷயம் அவங்க கையில் எடுத்தாங்கன்னா எந்த படிப்பில் அவங்க சக்ஸஸ் ஆவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுக்குள்ளே அவங்கள வந்து உள்ளே கொண்டு போய் ட்ரைன் பண்ணும்போது என்ன ஆகும்னா பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக வர முடியும். ஸோ ஒரு குழந்தைக்கு வந்து ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ட்ராயிங் நல்லா பண்ணுவாங்க. ஒரு குழந்தைக்கு ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஸ்போர்ட்ஸ் நல்லா பண்ணுவாங்க. இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பொதுவாக ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது எதில் ஆர்வம் இருக்கோ அந்த ஆர்வம் இருக்கக்கூடிய விஷயத்துக்குள்ளே நம்ம அனுப்புகிறோன்னு சொல்லி சில பேரண்ட்ஸ் வந்து முற்போக்காக சிந்திப்பாங்க. அவங்கள வந்து அட்வான்ஸ்டு திங்கிங்கில் அவங்கள எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இங்கே அஸ்ட்ராலஜிக்கல் ஃபேக்டர்ஸில் டெஸ்டினி அடிப்படையில் பார்க்கும்போது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற விஷயம் சில பேருக்கு ஒத்து வராத கேரியராக இருக்கும். அதில் அவங்க போனால் ஜெயிக்க முடியாது, சாதாரணமாக தான் இருக்க முடியும், பெரிய லெவலில் ஃபினான்ஷியலாக சக்ஸஸ் ஆக முடியாது. சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது, ஆனால் அந்த விஷயத்தில் போனால் தான் ஜெயிக்க முடியும்னு இருக்கும். அப்போ இதை எப்படி சார் நம்ம அலைன் பண்ணிக்கிறது அப்படின்னா, முதல்ல டெஸ்டினி அடிப்படையில் அஸ்ட்ராலஜிக்கல் ஃபேக்டரில் அவங்களுக்கு என்ன மாதிரியான படிப்பு படித்தா நல்லாயிருக்கும், அவங்களுக்கு ஃப்யூச்சரில் எந்த மாதிரியான கேரியர் வந்து அவங்களுக்கு அமையும், தொழில் அமையும் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ண முடியும். அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அதில் இன்ட்ரெஸ்ட் வர வைக்கிற மாதிரி அவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணணும், அவங்களுடைய மனநிலையை நம்ம மாற்றணும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நம்ம இந்த பேரண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொண்டு வர போகிறோம். ஸோ இதெல்லாமே வந்து ப்ராக்டிக்கல் லைஃபோடு அலைன் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ படிப்பு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் வரக்கூடிய தொழில் அப்படிங்கிற விஷயத்த இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இந்த நாலு விஷயமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு குழந்தையோட கேரக்டர் தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் ஒரு குழந்தையோட உடல்நலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு என்ன மாதிரி படிப்பு வரும், என்ன மாதிரி தொழில் வரும், இந்த நாலு ஃபேக்டரையும் முன்கூட்டியே அறிந்து கொண்டு ப்ராக்டிக்கலாக ஒரு குழந்தைங்களை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணணும். அதுதான் பேரண்டிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இது எல்லாத்தையுமே ப்ராப்பராக ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய அமைப்புகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப பெட்டராகவே இருக்கும். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அவங்க லைஃப்பில் வந்துடுவாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் the குழந்தைகள் வந்து சக்ஸஸ் ஆகுறாங்க, சில பேர் சக்ஸஸ் ஆக முடியல. இதுக்கு என்ன காரணம்னா பெற்றோர்களுக்கு சரியான விழிப்புணர்வு இருக்கிறதில்ல, அந்த குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இவங்களுக்குள்ளவே ஒரு ப்ராப்பரான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல், குழந்தைகளை பற்றி சரியாக புரிஞ்சுக்காமல், குழந்தைங்களோட சண்டை போடுறது, அடிக்கிறது, அவங்கள கோவப்படுத்துறது, இரிட்டேட் பண்ணுறது, பிளாக்மெயில் பண்ணுறது, எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணுறது, இப்படியே போயிட்டுருக்காங்க. அப்போ இந்த வேல்யூஸ் எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு கரெக்டாக எஜுகேட் பண்ணணும். ஏன்னா ஒரு குழந்தையோட லைஃப் அதோட ஸ்டார்டிங்லேருந்து ஜீரோ இயர்ஸ்லேருந்து நம்ம வந்து அவங்க ஒரு எழுபது வயசு வரைக்கும் வாழ்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு முப்பது வருஷமாவது நம்ம ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுத்தாதான் அதுக்கப்புறம் அவங்க லைஃப் வந்து நல்ல செட்டில்டு லைஃபாக மாறும். ஒரு மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக அவங்க வருவாங்க. இல்லைனா ஃபெயிலியர் லைஃப்பை நோக்கி ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதை பற்றிய விஷயங்களை இதில் மோஸ்ட்லி வந்து அஸ்ட்ராலஜி நான் கொஞ்சம் டச் பண்ணுவேன். ஆனால் ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் எப்படி அவங்களுக்கு ரியாலிட்டியில் அவங்க குழந்தைகளை வளர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ அஸ்ட்ராலஜி தெரியாதவர்களும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு நீங்கள் இந்த ஒரு ட்ரைனிங் மாதிரி இதை நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிளாஸாக நடக்கும். மூன்று மணி நேரம் வகுப்பாக நடக்க போகுது. இது என்னைக்கு நடக்குதுன்னா பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ சண்டே அன்னைக்கு நடக்க போகுது. சண்டே அன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் பிஎம்லேருந்து நைன் பிஎம் வரைக்கும் நடக்கும். சரிங்களா? இந்த கிளாஸ்க்கான மீடியா டூல்னு பார்த்தீங்கன்னா ஜூம் கிளாஸாக இது நடக்கும். இதுக்கான ரெக்கார்டிங்ஸ் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிவிடுவேன்.
ஓகே, ஸோ அப்போ இந்த வகுப்பை நீங்கள் எல்லாருமே வந்து பாசிட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வகுப்புக்கான ஃபீஸ் என்ன, இந்த கட்டணம் எல்லாமே வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? ஸோ நம்மளுடைய அஸ்ட்ராலஜிக்கல் ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் நம்மள்ட்ட கிளாஸ் படிச்சிருப்பீங்க. அவங்களும் உங்களோட குழந்தைகளுக்காக இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இது வந்து அஸ்ட்ராலஜி கிளாஸ் மாதிரி இருக்காது, இது வந்து ஒரு வெல்னஸ் கிளாஸ் மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளுடைய சஸ்டிக் வெல்னஸ் சார்பாக மணி அட்ராக்ஷன் கிளாஸஸ் இந்த மாதிரிலாம் நிறைய எடுத்திருக்கோம். அதில் இப்போ பேரண்டிங் கிளாஸஸை வந்து நம்ம ஒரு ஆன்லைன் கிளாஸஸாக இது கொடுக்க போகிறோம். இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிளாஸ். இதுக்கான ஃபீஸ் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு லிமிட்டட் சீட்ஸ் மட்டும் தான் இதுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு மாணவர்கள் மட்டும் பேரண்ட்ஸ் வந்து இதில் கலந்துக்கிற மாதிரி. ஸோ யாரெல்லாம் கல்யாணத்துக்காக ரெடியாக போகிறீங்களோ, யாரெல்லாம் வந்து குழந்தை பற்றி ரீசெண்டாக பிறந்திருக்கோ, இல்லை குழந்தைகள் ஸ்கூல் படிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க, காலேஜ் படிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க, ஈவன் மேரேஜ் ஆகிற ஸ்டேஜில் கூட சில குழந்தைகள் வந்து நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்க எல்லா பேரண்ட்ஸும் இந்த வகுப்பில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் ஒருத்தர் நீங்கள் ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணாலே போதும். ஆனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இந்த வகுப்பு அட்டன் பண்ணுங்கள். ரெக்கார்டிங் வீடியோஸ் கிடச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த ரெக்கார்டிங் வீடியோஸை பாருங்கள். சரிங்களா? எதனாலனா ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கும்போது தான், பேரண்ட்ஸாக நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த குழந்தையை எப்படி டெவலப் பண்ண முடியும், கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத கற்றுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஒண்டர்ஃபுல் கிளாஸாக இந்த கிளாஸ் இருக்க போது விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க, முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.